வேதம் சொல்கிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கி நான் சொல்கிறேன், வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இன்றைக்கு தேசங்களில் அரங்கேறி கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை மறந்தாலும் உன்னை ஒருபோது நான் மறக்க மாட்டேன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துக்கிட்டாங்கன்னா அநேகரால் நம்ம வெறுக்கப்பட்டிருப்போம், அநேகரால் புறம்பே தள்ளப்பட்டிருப்போம் பிரியமானவர்களே. ஆனால் பாருங்கள், ஆறுதல் படுத்த நமக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் பாருங்களேன், ஏதாவது ஒரு மூலம், யார் மூலமாவது ஒரு வசனம் நம்மளை ஆறுதல் படுத்திருக்கும் பிரியமானவர்களே. இன்றைக்கி நான் சொல்கிறேன், அப்படியேப்பட்ட நிலைமையில ஒருவர் நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாங்கன்னா, எல்லாராலையுமே புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாங்கன்னா, நான் சொல்கிறேன், இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை தேடி வருவார். இயேசுவால் தான் உங்கள் பிரச்சனை பெரிய ஒரு விடுதலை கொடுக்க முடியும். இயேசுவால் தான் உங்கள் கண்ணீருக்கு ஒரு பதிலை கொடுக்க முடியும் பிரியமானவர்களே. ஆகவே நீங்கள் மனுஷனை நம்பாமல் ஆண்டவர் மேல நம்பிக்கையாக இருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். God bless you.